வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய முருங்கைக்கீரை சூப்புங்க. 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, சீரகம், மிளகு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா போட்டு நம்ம வணக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் வதங்கும் போது ரொம்ப வாசனையாகவும் சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச சோம்பு, சீரகம், மிளகு இதோட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இது நல்ல வாசனையாகவும் இருக்கும். சாப்பிட்டா நமக்கு ரொம்ப செரிமான பிரச்சனையை சீராக்கும். 2 பச்சை மிளகா, இது நீங்கள் காரத்துக்காக சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். 2 நறுக்கின தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரணும். நம்ம இந்த மாதிரி முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நமக்கு எலும்புக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கோங்க. இது ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பறித்து வச்ச கீரை இதோடு சேர்த்துக்கலாம். எல்லாம் தண்ணீரில் படுற அளவுக்கு நல்லா நம்ம கீரையெல்லாம் இதோடு சேர்த்து கிண்டி விட்டு மூடி விட்டோம் அப்படின்னா நல்லா கொதித்து கீரையெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சத்தான கீரை சூப் தயாராகிருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்பவுமே நல்லது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.